யார் அது? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறீங்க.
ஏய், அப்ப பாத்துட்டாரு.
இப்படி ஒரு பொண்ணா எரும மாட்டுக்கு சடை போட்ட மாதிரி. வாங்க, வரலைன்னா பெருச்சாளி கட்டை எடுத்து அடிப்ப.
அடிச்சிடாதீங்க, நானும் சடையாண்டி.
அடப்பாவி, மாப்பிள ஊர்வலத்துக்கு போனானே பொண்ணத்தான் கூட்டு வந்தான்னு பார்த்தேன், கழுத ஒன்னத்தான் கூட்டு வந்தானா?
என் பேர வந்துட்டானா பொண்ணுகளை பார்த்து களைச்சு போய் இருப்பேன். வாடா ராஜா சாப்பிட.
சாப்பிடுறது இருக்கட்டும், மூணூறு பொண்ணுகளையும் ஒரே நேரத்துல பார்த்தானே என்ன ஆச்சான்? இவனுக்கு என்ன மந்திரவாதிங்களா மாயமா மறைஞ்சிட்டானுங்களே, அப்படி என்ன அவசர வேலை? அதுதானே பார்த்தேன், இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, உருப்படாத பசங்க.
போதும் பாட்டி.
முன்னூறு பொண்ணை போய் பார்த்தானே, எந்த ஊர் பொண்ணு புடிச்சுதான்? புளிகிட்டு சொல்றா.
அண்ணனுக்கு எந்த பொண்ணும் பிடிக்கலையா?
எது மிதிச்சே கொன்னுடுவேன். ஏன் எந்த பொண்ணும் பிடிக்கலையாமா? இவனுக்கு இனிமே புதுசா தாண்டா செய்யணும். பாத்தியாமா?
ஏண்டா ராஜா, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நொத்த என்னென்னமோ செய்தேன். உனக்கு கல்யாணம் பண்ணணுன்ற உத்தியாசமே கிடையாதா? பிள்ளையார் பொண்ணு பார்த்த கதை எவ்வளவு இருக்கு?
பாட்டி, எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஆசையா தான் இருக்குது. ஆனா
என்னடா ஆனா ஆவன்னா ஊனா ஊவன்னா மிதிப்பேன்.
ஈனா ஈயண்ணா
ஏல, உனக்கு என்ன சின்ன வயசுன்னு நினைப்பா?
பாட்டி,
முத்துப்பாண்டி, முத்துராஜா, என்ன விட்டுட்டு போ, எப்படிடா உனக்கு மனசு வந்துச்சு?
பாட்டி, நான் என்ன வெளிநாட்டுக்க போறேன், பக்கத்து ஊர் தானே போறேன். பாட்டி, நீ அழுது நானும் அழுதுருவேன்.
நீ ஏன்டா அழுகுற? ஆம்பளை புள்ள அழுகலாமா?
ஆமாடா முத்துப்பாண்டி, ஆம்பளை புள்ள அழக்கூடாது. சட, அந்த பொட்டியெல்லாம் வண்டியில எடுத்து வை.
கண்ணை தொடச்சுக்க, உன் கண்ணை தொடச்சுக்க. வாடா ராஜா போகலாம்.
இப்போது வாழ்க்கையில சுதந்திரம் கிடைச்சத அண்ணன் கூடவே ஊட்டிக்கு போயிட வேண்டியதா.
போயிட்டு வரேன் பாட்டி.
முத்துப்பாண்டி,
என்ன பாட்டி?
பொண்ணு ஆத்துக்கிட்டு வர்றதுக்கு அந்த கிழவி உயிரோட இருக்கணும்னா இல்லையாப்பா?
அப்படிலாம் சொல்லாத பாட்டி, நீ நூறு வயசு உயிரோட இருப்ப பாரு.
ஏன் ராசா
பாட்டிக்கு நான் சமாதானம் சொல்லிக்கிறேன், நீ புறப்படு.
நான் வர்றேன் பாட்டி.
அவன் ஊருக்கு போகும்போது வாழ்த்தி அனுப்புவியா, அபசகுனம் மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, அவன் மனசு சங்கடப்படாது.
அப்படி சொன்னா தான் என் பேரை சீக்கிரம் வருவேன்.
ஆ பாட்டே பாடிடுவ போல் இருக்க.
முத்துப்பாண்டி, உனக்கு எப்பேற்பட்ட பொண்ணு வேணும்னு நீயே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்ட. அந்த கற்பனையிலேயே நீ பொண்ணு பார்க்காத. ஏன்னா என்னைக்காவது அந்த கற்பனை உடைஞ்சு போச்சுன்னா உன்னால தாங்க முடியாது. சரி, அதெல்லாம் விடு, சந்தோஷமா போயிட்டு வா. ஆ, என்ன சடை பின்னிக்கிட்டு இருக்கிறான், இவனுமா வர்றான்?
அண்ணன் ஊட்டிக்கு போதுல எவனாவது ஏமாத்தி விட்டா அதை நானும் தொடங்கி போறேன். சரி சரி, மறுபடியும் நம்ம தாய் நாட்டுக்கு வரணும்னு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஊட்டி என்ன தகப்பன் நாடா? அதுவும் தாய் நாடு தான்டா மூதேவி.
தாய் நாடா சொல்லவே இல்லையே.
சொல்லிட்டாலும் கிழிச்சிருவ பரதேசி பைய, கம்முன்றா. முத்துப்பாண்டி, நல்லபடியா போயிட்டு வாப்பா.
வரேன்ப்பா.
முத்துப்பாண்டி, முத்துப்பாண்டி,
வண்டி நிறுத்துப்பா. என்ன பாட்டி?
முத்துப்பாண்டி, ஊட்டியில யாராவது உனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களாப்பா?
கவலைப்படாத பாட்டி, அங்க என் ஃப்ரெண்ட் அலெக்ஸ் இருக்கான். அவன் நினைச்சான் ஊட்டியே தூள் கிளப்புவான்.
இல்லையா வாலினால் நிஜமா அடிக்கிறான். ஐயோ சட்டையை உடைச்சிட்டானுங்களே, நிஜமா அடிக்கிறாங்களே, ஐயோ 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 சட்டையை உடைச்சிட்டானுங்களே. புடிடா அவனுக்கு ரெண்டு பேரையும் நிஜமா அடிச்சுட்டு ஓடுறானுங்க. புடிடா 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 டேய் புடிடா டேய் புடிடா.
இல்ல,
இந்த வரட்டு விட்டானுங்க.
கஷ்டப்பட்டு உனக்கு விளம்பர கம்பெனில நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்தா அங்க ஒரிஜினலாவே தூக்கி அடிச்சுட்டு வந்துட்டேன். இல்லைன்னா அவங்க சில்லறை பணமாவது கொடுத்துருப்பானுங்க.
ஆ, கொடுத்து கிழிச்சிருப்பானுங்க. சரியான உப்புமா கம்பெனிடா பங்காளி. உடஞ்ச சீப்பு இல்ல, அதுக்கு ஒரு விளம்பர படமா.
அவன் உடஞ்ச சீப்பை வச்சு எடுக்கிறான், இல்ல கிழிஞ்ச பாவாடையை வச்சு எடுக்கிறான். அதை பத்தி உனக்கு என்ன? இப்ப நமக்கு உப்புமாவுக்கே வழி இல்ல.
உப்புமா வேணுங்கிற கிண்டிடுவோம். Follow me. இந்த லக்கேஜை வீட்டு வரைக்கும் கொண்டு வரங்க.
நீங்க ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க.
என்னடி இது?
பசி கொடுமை.
பசி கொடுமை அவனுக்கு.
வேண்டாம் போ.
என்னடா இது, கொஞ்சம் கூட இறக்கமெல்லாம் போறாங்க. ஒண்ணு செய், நீ இப்படி போ, நான் இந்த பக்கமா போறேன். யாருக்கு முதல்ல பணம் கிடைச்சாலும் இதே இடத்துக்கு வர்றோம்.
எதுக்கு உத வாங்குறதுக்கா?
ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு.
ஏண்டா பிளாட்ஃபார்ம் அங்க இருக்கு, ஏண்டா இருக்கனே?
ரொம்ப கூட்டமா இருந்தது, ரெண்டு பக்கம் கதவு இருந்துச்சா இந்த பக்கம் சீக்கிரம் இறங்கிட்டேன்.
அறிவு விட்டானே, போட போலாம்.
ஏன்னா உன் கூட்டாளி இங்க இருக்கேன்னு சொன்ன ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரவே இல்லையே, நடக்க விட்டானே.
அவன் ட்ரெஸ் தொலைஞ்சு போச்சுடா, எப்படியா தேடி கண்டுபிடிக்கலாம் வா.
ஏய் அப்பா, இந்த ஊட்டி மேடும் பள்ளமா இருக்க, என்னால நடக்க முடியல. நான் உட்கார போறேன், நீ வந்து உட்காரு.
சரி சரி, இங்கேயே இரு, நான் கேட்டு விசாரிச்சுட்டு வரேன். இந்த பெட்டியை பாத்துக்க.
அண்ணா இப்படி போகணும், முதவே கேக்குறது இல்ல.
ஏண்டா நாம இப்படித்தானே வந்தோம்?
அப்ப இப்படி போ, என்னைய குழப்பறிய?
முண்டம்.
மூவாயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு.
தங்கச்சி
தங்கச்சியா? கையடா எடுறா எடுறா எடுறா.
எடுக்க முடியலையே, எடுக்க வரலையே, எடுத்துட்டேன்.
யாரா நீ?
அண்ணே, பின்னாடி இருந்து பார்க்கும்போது செத்து போன என் தங்கச்சி மாதிரியே இருந்தது.
முன்னாடி பாக்கணும்.
கோச்சிக்காதீங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எருவு மாடு மேய்க்க போன என் தங்கச்சி திரும்பி வரவே இல்லை. எருவு மாடு மட்டும்தான் வந்தது. அவளை தேடி நான் தெரு தெருவா அலையிறேன். பின் அழக பார்க்கும்போது நீங்க அவளை மாதிரியே இருந்தீங்க. அதான் கட்டி பிடிச்சிட்டேன்.
உன் தங்கச்சி என்ன மாதிரி அழகா இருப்பாளா?
அசப்புல பார்த்தா அப்படியே அச்சு வரத்த மாதிரி உங்களை மாதிரியே இருப்பா. நான் வர்றேங்க, ஒரு பாச மலராவே அலையிறேன்.
போயிட்டு வாப்பா. ஐயோ அண்ணாச்சி, உங்க பரிசு கீழே விழுந்துருச்சு.
நான் உங்க பர்ஸ் எடுக்கல.
உங்க பரிசு தான்.
மாங்கா மடையனா, இது உங்க பர்ஸ் இல்ல?
என் பரிசு என்கிட்ட இருக்கு.
நான் வர்றேங்க, கேர்ஃபுல்லா இருங்க.
ஐ, அவன் தங்கச்சி என்ன போலவே இருக்குன்னு சொல்றான். அவன் பரிசும் என் பரிசும் போலவே இருக்கு. ஆஹா, என்ன ஒத்துமை. போன ஜென்மத்துல ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்திருப்போமோ, அதான் எல்லாம் ஒத்துமையா இருக்கு. எங்க என் பரிசு பாப்போம். ஐயோ பரிசு கணமே, பரிசு கணமே, அண்ணே அண்ணே, ஐயோ பரிசு கணமே, ஐயோ அண்ணா பரிசு எவனை தூக்கிட்டு போயிட்டான்.
என்ன பர்ச தார கொடுத்துட்டியா? முண்டோ உன் கெட்ட கெட்ட சால்வ பிடி துட்டியோடா.
ஐயோ
வாடா,
அண்ணா அண்ணா நடக்க முடியல, ஏதாவது வண்டியை பாருண்ணே.
நடந்து வா.
அண்ணா அண்ணா, ஐயோ ஐயோ வண்டியை வந்துருச்சு.
வண்டியா வண்டி.
இல்ல இல்ல லுங்கி வந்துருச்சு.
சரி சரி, பெட்டி எடுத்துட்டு வா, டாக்ஸியா பிடிப்போம்.
என்னங்க வண்டியில பட்டீங்க?
நாட்டு போறோம், இதுக்கு மேல வண்டி போகாது, இதான் கடைசி.
இப்படி போனா போலாமே.
இப்படி போனா மேலதான் போகணும். நான் எதுக்கா போனா, நீ போ.
அதுக்கேங்க இப்படி கத்துறீங்க?
யோ, இது வரைக்கும் நான் நானூறு இடம் காமிச்சிட்டேன். என்னய்யா இது இல்ல அது இல்லன்ட்டு எடியா பணத்தை.
யோ இரியா, ஏன்டா அந்த அளவுக்கு தகராறு பண்ற? பெட்டியில பணம் எடுத்து கொடு.
சரி.
யோ ஏன் இப்படி கோபப்படுற? நாங்க தூரம் புதுசு தானே, நாலு இடம் சுத்தி காட்டலாம்ல.
யோ என்னன்ற பண்ணி?
என்ன பாத்தாரு? பாண்டி என்ன திடீர்னு எப்படா வந்த?
டேய் அலெக்ஸ், எல்லாம் உன்னை பார்க்க வந்தனாலதான்.
என்ன தகராறு?
Taxi problem.
யோ என்ன வேணும்
சார் பணம் தரல சார். யோ, உனக்கு பணம் தானே வேணும், நான் மூஞ்சில வீசுறேன்.
என்ன நம்ம பரிசு மாதிரியாவே இருக்கு.
ஆ சார், என் பர்ச கொடுங்க.
கொஞ்சம் மூஞ்சி காமிங்க. பரவாயில்ல, கொஞ்சம் மூஞ்சி காமிங்க. ஏண்டா பரிசு எடுக்க போறியா? பரிசு எடுக்க போறியா? அண்ணா இவன் தான் பரிசு எடுத்து போனா.
டேய் ஏன்டா அவனை அடிக்கிற? இவன் தானா?
என்னடா இது? என்னாச்சு, ஏன்டா அடிக்கிறீங்க?
பரிசு பிட்பாக்கெட் அடிச்சிட்டாடா.
வாடா ராஸ்கல், வாடா.
சுத்துங்க.
ஏய் பிட் பாக்கெட் அடிக்கிற
டேய் எடுத்துடா, அவன் ரொம்ப அடிச்சா செத்து தொலைய போறான்.
இடியட்.
போய் தொலை.
வாடா போலாம்.
அண்ணே ஏற்கனவே பரிசு அடிச்சாங்க, போய் நம்மள அடிச்சிட்டு போறாங்க.
வாங்கடா, இதான் நம்ம ரூம்.
அப்படியா?
ஐ சட வாடா.
ஆரம்பமே சடை தூக்குறாங்க.
எப்படா இருக்கு ரூம்ல?
ரூம் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அண்ணே பசிக்குதுண்ணே.
சாப்பிட்டுருவோம்.
ஆ சாப்பிட்டுருவோமா? வாங்கி கொடுத்தா நம்மள்ட்டே சாப்பிட்றாங்க இருக்கு.
சொன்னாலும் சொல்லாட்டியும் உண்மைதான்.
ஏண்டா அவ்வளவு கஷ்டத்துல இருக்கீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நேத்து முகமடி திருடங்க வரும்போது
ஆ வரும்போது இவங்கள்ட்ட ஒண்ணும் இல்ல, அவங்க இருந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஏய் சுமாரா.
யாடா இவன் குறுக்க குறுக்க கலரை பாரு, ஊட்டி குளிருக்கு கருப்பு போர்வ மாதிரி.
ஆமா, இவர் அப்படியே எலுமிச்சம்பழ கலரு.
ஏய் ஏண்டா அலெக்ஸ், மியூசிக்கெல்லாம் வசிப்ப என்னடா ஆச்சு?
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ஜடாவுபாய் குன்னன்மல் ஜெயின் மார்வாடி அடகு கடையில படிக்க போயிருக்கு.
இவர் மதுரை மட்டும் சுந்தரபாண்டியன் எல்லாத்தையும் மீட்டு கொடுத்துருவாரு. அண்ணன் கம்மாய் எங்கன இருக்கு?
கம்மாயா?
அது ஒண்ணுமில்ல, பாத்ரூம் போகணுமா?
பின்னாடி இருக்கு போ.
ஐ, வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க.
போடா. யாரடா அவன் நல்லா திருட்டு வந்திருப்பான் பாத்து. இது வந்தவன கம்மாய்க்கு போடுங்கிறான்.
கம்மாய்க்கு போனோம்னா இங்க அனுப்பிட்டாங்க. என்னது இது? ஐயா ஐயா, அடுப்பு, பீங்க அடுப்பு. அண்ணன் குளிருதுனாரு, வெண்ணி தண்ணி போட்டு அசத்திடணும். அடுப்புல ஜாமா இங்க இருக்கு, இங்க இருக்கா? விறகு இருக்கு.
அது ஒண்ணு இல்லடா, ஒருத்தர் சிபாரிசுல இங்க ஒரு வேலை கிடைச்சிருக்கு.
டேய், வெரி லக்கிடா நீ.
அடே என்னடா குண்டு சத்தம்? ரயில்ல வெடிகுண்டு வச்ச மாதிரி இங்க ஏதாவது வச்சிட்டீங்களா?
கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? பாத்ரூம்குள்ள ஒருத்தன் போயிருக்கான், இப்ப வந்துருவான். ஏய் சடா, வெளியே வா. புகை வருது.
தள்ளுங்கடா தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
யார் அவன்? எரும கண்ணு குட்டி மாதிரி. ஏண்டா சுருட்டு குடிச்சு நினைக்கா வந்துட்டியா?
என்னாச்சு?
இல்ல, நான் பத்த வச்சேன்னா வெடிச்சு போச்சு.
எதை பத்த வச்ச எது வெடிச்சது?
அண்ணனுக்கு வெண்ணி தண்ணி போட பீங்க அடுப்பு இருந்துச்சா, அதுல விறகு வச்சேனா தீ பிடிச்சு வெடிச்சு போச்சே.
அட சண்டாள பாவி, அது ஃபாரின் கக்குசுடா, அதுக்குள்ள போய் விறக வச்சிருக்கியே. அடே உங்களுக்கு வீடு கொடுத்தோம் பாரு, செருப்பு போட்டுருக்கீங்க, எடுத்து அடிங்கடா.
போட்டிருக்கனே.
எங்க வீண் பேச்சு எதுக்கு சார்?
அடிக்கிறேங்கிறியா?
அனாவசியம் பேசுறேங்க, நல்ல வீடு இருந்தா சொல்லுங்க.
டிரைவர் வண்டியை நிறுத்து, வண்டி கொண்டி ஓரத்துல நிறுத்து. பாத்தீங்களாடா, இதான் நீங்க தங்க போற என் வீடு. வெள்ள புதுசா அடிச்சது.
ஆஸ்பத்திரி மாதிரி இருக்கு.
இது என்னங்க இவ்வளவு பெரிய ரூமா இருக்கு?
பாத்ரூம். ஒரே நேரத்துல அஞ்சு பேர் போகலாம் வரலாம்.
அப்ப எனக்கு வசதியா போச்சு.
அடே இதையும் உடைச்சிடாதடா. ஆ, சொல்ல மறந்துட்டேனே, இதுதான் ஏரி.
எங்க மாட்டை குளிப்பாட்டலாமா?
மாடை குளிப்பாட்டலாம், ஆனா நீ குளிக்க கூடாது, ஏரி நாரிரும்.
ஏன்?
ஏங்க இவ்வளவு பெரிய வீட்டை வச்சுக்கிட்டு சின்ன வீட்டை கொடுத்தீங்களா?
தம்பி, மாவுக்கு தகுந்தபடிதான் பணியாரமே.
பணியாரமா?
ஐயா, பணியாரம்னா இந்த ஆளா அலையறான். டேய், இதெல்லாம் ராஜாக்கள் வாழ்ந்த இடம்டா.
ராஜாக்களா?